வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து இறைவன் உலகம் மனிதன் இறைவன் ஒருவனையே நம்பியிரு என்ற தலைப்பில் ஸ்ரீ அன்னை என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். நீ இதை கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனை தவிர வேறு யாரையும் எதையும் ஒருபோதும் நம்பி இருக்கக்கூடாது. ஆதரவுக்காக வேறு யார் மீது சாய்ந்தாலும் அந்த ஆதரவு ஒடிந்து விடும். அதில் உனக்கு சந்தேகம் வேண்டாம். நீ யோகம் செய்ய தொடங்கிய நிமிடத்திலிருந்து நான் எப்பொழுதும் யோகம் செய்பவர்களை பற்றியே பேசுகிறேன். சாதாரண வாழ்க்கையை பற்றி பேசுவதில்லை. யோகம் செய்ய விரும்புகிறவர்கள் வேறு யாரையாவது சார்ந்திருந்தால் அது அந்த மனிதனை இறைவனது பிரதிநிதியாக மாற்ற விரும்புவது போன்றதாகும். அந்த பாரத்தை தாங்கக்கூடியவர்கள் பத்து கோடியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள் என்று உறுதியாக சொல்லலாம். உடனே அந்த மனிதன் ஒடிந்து போவான். ஆகவே இறைவனை தவிர வேறு யாரிடமிருந்தும் ஆதரவோ ஆறுதலோ உதவியோ பெறும் மனப்பான்மையை ஒருபோதும் கொள்ளாதே. இதற்கு விதிவிலக்கே இல்லை. இறைவனை தவிர வேறு ஒன்றினிடமிருந்து ஆதரவு தேடி அதை ஒட்டி கொண்டிருந்து அதனால் ஏமாற்றமடையாத ஒரு மனிதனை கூட, அதாவது யோகம் செய்கிற அல்லது யோகத்துடன் தொடர்புறு தொடர்புறுத்தப்பட்ட மனிதன் நான் பார்த்ததில்லை, ஒரு தடவை கூட பார்த்ததில்லை. அந்த ஆதரவு ஒடிந்து விடும், நின்று விடும். அவன் தன் ஆதரவை இழந்து விடுவான். அதன் பிறகு அவன் வாழ்க்கை மிகவும் கஷ்டமானது என்று சொல்வான். வாழ்க்கை கஷ்டமானதன்று, ஆனால் நீ என்ன செய்கிறாய் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனை தவிர வேறெங்கும் ஒருபோதும் ஆதரவு தேடாதே. இறைவனை தவிர வேறெதிலும் ஒருபோதும் உனது மனநிலையை தேடாதே. இறைவனை தவிர வேறு யார் மூலமாவது உன்னுடைய தேவைகளை பெற ஒருபோதும் நாடாதே. எதற்காகவும் ஒருபோதும் நாடாதே. இறைவன் ஒருவனாலேயே உனது தேவைகளை அனைத்தையும் பூர்த்தி செய்ய முடியும். இறைவன் ஒருவனாலேயே உன்னுடைய பலவீனங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியும். அவற்றை குணப்படுத்தவும் முடியும். அவன் ஒருவனாலேயே எல்லா விஷயத்திலும் எப்பொழுதும் உனது தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். வேறு யாரிடமிருந்து எந்த ஆசை நிறைவே நிறைவேற்றத்தையாவது, ஆதரவையாவது, உதவியாவது, மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியையாவது வேறெதையாவதும் பெற முயன்றால் ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் நீ தலைகுப்புற விழுவாய். அப்படி விழுவது வேதனையாக இருக்கும். சில சமயம் அதிக வேதனையாக கூட இருக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. இறைவனை கேள். ஒருவனுக்கு ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லது வழிகாட்டுதல் வேண்டும் அல்லது வேறு ஏதாவது வேண்டும். அதை அவனுடைய தேவைக்கேற்ப இறைவனிடமிருந்து பெறுவது எப்படி? இறைவனிடம் அதை தரும்படி கேட்பதன் மூலம் நீ கேட்காவிட்டால் எப்படி கிடைக்கும்? நீ இறைவனை நோக்கி திரும்பு. அவன் மீது முழு நம்பிக்கை வைத்து அவனிடம் கேட்டால் உனக்கு தேவையானது கிடைக்கும். நீ உனக்கு தேவை என்று கற்பனை செய்து கொள்வது கிடைக்காமல் போகலாம். ஆனால் உனக்கு உண்மையாக தேவைப்படுவது கிடைக்கும். ஆனால் நீ அவனிடம் அதை தரும்படி கேட்க வேண்டும். இந்த பரிசோதனையை நீ மனப்பூர்வமாக செய்ய வேண்டும். வேறு எல்லா விதமான புற வழியிலும் அதை பெற முயன்று கொண்டு இறைவனை கேட்காமலே அவன் அதை தர வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. யாராவது உனக்கு ஒன்றை தர வேண்டும் என்றால் அவற்றை கேட்டு கேட்பதில்லையா? இறைவன் மட்டும் நீ கேட்காமலே உனக்கு ஒன்றை தர வேண்டும் என்று ஏன் எதிர்பார்க்கின்றாய் என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.